இஸ்ரேல் ஹமாசுடன் அமெரிக்க தூதர் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை. இஸ்ரேல் உதவிகளை தடுப்பதால் காசா நிலைமை பேரழிவு. சிறைப்பிடிக்கப்பட்டவர்களையும் உடனடியாக விடுவிக்க கோரும் ட்ரம்ப் குற்றம் சாட்டும் ஹமாஸ். காசாவில் பேரழிவு குற்றச்சாட்டும் வல்லரசு நாடுகள். இங்கிலாந்தில் ஜெய்சங்கருக்கு எதிராக காலிஸ்தான் ஆதரவாளர்கள் போராட்டம். சகாரா பாலைவனத்தை விட நூறு மடங்கு பெரிய நீருறைந்த பனிக்கட்டி நாசா தகவல். தத்தெடுத்த குழந்தையை கொலை செய்த தம்பதியினருக்கு மரண தண்டனை. மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காப் இஸ்ரேல் ஹமாசுடன் போர் நிறுத்தத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். விட்காப்பின் மத்திய கிழக்கு பயணம் பலமுறை ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் அது அடுத்த வாரம் நடைபெற வாய்ப்புள்ளது என்று இஸ்ரேலின் ஜெடியட் அக்ரோனோட் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் பணி கைதிகளை விடுவிக்க மறுத்தாலும் கூட இஸ்ரேல் காசாவில் போர் நிறுத்தத்தை அப்பகுதிக்கு வரும் வரை பராமரிக்க வேண்டும் என்று விட்காப் வலியுறுத்தினார் என அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை ஏப்ரல் நடுப்பகுதி வரை நீடிக்க விரும்புவதாக இஸ்ரேல் கூறியுள்ள நிலையில் ஹமாஸ் இரண்டாம் கட்டத்திற்கு மாறுவதை வலியுறுத்தியுள்ளது. இது போருக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க வழிவகுக்கும். மீண்டும் போர் மூலம் என்ற அச்சுறுத்தல்களுடன் மட்டுமல்லாமல் போரினால் பாதிக்கப்பட்ட காசாவிற்கு பொருட்கள் மற்றும் பொருட்களின் ஓட்டத்தை நிறுத்துவதன் மூலமும் இஸ்ரேல் அழுத்தத்தை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் உள்ள மனிதாபிமான நிலைமையை பேரழிவு என்று பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகியவை வர்ணித்துள்ளன. மேலும் மிகவும் தேவையான உதவிகளை தடையின்றி வழங்குவதை உறுதி செய்ய இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளன. காசாவிற்கு இஸ்ரேல் உதவிகளை கட்டுப்படுத்துவது பட்டினியை போரின் ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு சமம் என்று தென்னாப்பிரிக்கா கூறியது. எங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை உள்ளது. மக்கள் பொதுவாக தண்ணீர் பற்றாக்குறை குறித்து புகார் கூறுகின்றனர். நிலத்தடி நீரை பாதிக்கும் கழிவுகளை எங்களால் அகற்ற முடியவில்லை என்று காசா பகுதியில் வசிக்கும் முப்பத்தி நான்கு வயதான அபு ஹம்மாம் அல் ஹசனாத் கூறினார். காசாவின் முதல்கட்ட போர் நிறுத்தம் சனிக்கிழமை முடிவடைந்தது. அதன் பின்னர் இஸ்ரேல் காசாவிற்குள் நுழையும் அனைத்து பொருட்கள் மீதும் முழுமையான முற்றுகையை விதித்துள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்காமல் மீதமுள்ள கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க கோருகிறது. காசாவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை இயக்குவதற்கான எரிபொருள் வேகமாக தீர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் காசாவில் உள்ள அனைத்து சிறைப்பிடிக்கப்பட்டவர்களையும் உடனடியாக விடுவிக்க கோரும் ட்ரம்பின் அச்சுறுத்தல்கள் போர் நிறுத்தத்தை உயிருடன் வைத்திருப்பதற்கான முயற்சிகளை சிக்கலாக்குகிறது என்று ஹமாஸ் கூறுகின்றது. இந்த அச்சுறுத்தல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான விடயங்களை சிக்கலாக்குகின்றன. மேலும் இஸ்ரேல் அதன் விதிமுறைகளை செயல்படுத்துவதை தவிர்க்க ஊக்குவிக்கின்றன என்று ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஹாசேம் காசிம் அனடோலு செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். ஹமாஸ் முதல் கட்டத்தின் கீழ் அதன் அனைத்து கடமைகளையும் செயல்படுத்தியது. ஆனால் இஸ்ரேல் இரண்டாம் கட்டத்திற்குள் நுழைவதை தவிர்க்கிறது என காசிம் குறிப்பிட்டுள்ளார். யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு அமெரிக்க நிர்வாகம் ஆக்கிரமிப்பை அழுத்தம் கொடுக்க வேண்டும். மீதமுள்ள அனைத்து கைதிகளையும் உடனடியாக விடுவிக்காவிட்டால் காசா மேலும் அழிக்கப்படும் என்று ட்ரம்ப் புதன்கிழமை அச்சுறுத்தியதுடன் ஹமாஸ் தலைவர்களை தப்பியோட கூறியமையும் குறிப்பிடத்தக்கது.
லண்டனில் உள்ள சார்த்தம் ஹவுஸ் கட்டடத்தில் நடந்த நிகழ்ச்சியில் இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். அப்போது அந்த கட்டடத்திற்கு வெளியே காலிஸ்தான் ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் காலிஸ்தான் கொடிகளை ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருந்தனர். போராட்டம் காரணமாக அங்கு போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் திடீரென்று ஒரு நபர் ஜெய்சங்கரின் காரை நோக்கி ஓடினார். அவர் தனது கையில் தேசிய கொடியை வைத்திருந்தார். கார் முன் ஆவசமாக கோஷமிட்டபடி தேசிய கொடியை கிழித்தார். உடனே அந்த நபரை போலீசார் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். பின்னர் ஜெய்சங்கர் காரில் புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவத்தால் பரபரப்பு நிலவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க விண்வெளி ஆய்வு முகமையான நாசா நிலவின் மேற்பகுதியில் சகாரா பாலைவனத்தை விட நூறு மடங்கு பெரிதான மரியா என்னும் பகுதியில் நீர் உறைந்த நிலையில் பனிக்கட்டியாக இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் தற்போது நாசா செவ்வாய் கிரகம் தொடர்பான ஆய்வுகளில் ஈடுபட்டு அது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருகின்றது. இந்த நிலையில் செவ்வாய் கிரகத்தின் பரந்து விரிந்த காட்சிகள் என வெளியிடப்பட்டுள்ள வீடியோ குறித்து பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. விக்டோரியாவில் மூன்று தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலான லேசான நிலநடுக்கம் உணரப்பட்டது என நிலநடுக்கவியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலநடுக்கம் விக்டோரியாவில் இருந்து தென்கிழக்காக ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஜுவான்டி பியூகா நீரிணையை அண்மித்து பிளின் என்னும் சிறிய நகரத்தில் ஏற்பட்டது. மேலும் தெரிய வருகையில் கனடாவின் நிலநடுக்க ஆராய்ச்சி மையம் வெளியிட்ட தகவலில் எந்தவிதமான சேதமும் பதிவாகவில்லை, மேலும் சேதம் ஏற்பட வாய்ப்பும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீப நாட்களில் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் நிலநடுக்கங்கள் குறித்து மக்கள் அதிக கவனம் செலுத்தி வருகின்றனர். கடந்த பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி சன்ஷைன் கோஸ்ட் பகுதியில் நான்கு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது லோயர் மென்லாந்து வரை பல இடங்களில் உணரப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் டொரண்டோ பெருநகர பகுதியில் பிப்ரவரி மாத வீட்டு விற்பனை இரண்டு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது என Toronto Regional Real Estate Board அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டு வீடுகள் விற்கப்பட்ட நிலையில் இந்த வருடம் பிப்ரவரி நாலாயிரத்தி முப்பத்தி ஏழு வீடுகளே விற்கப்பட்டுள்ளன. இந்த எண்ணிக்கை ஓராண்டு காலத்தில் இருபத்தி ஏழு வீத வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. மேலும் கடந்த ஜனவரியுடன் ஒப்பிடுகையில் விற்பனை இருபத்தி எட்டு தசம் ஐந்து வீதம் சரிவடைந்துள்ளது. எனினும் சராசரி விற்பனை விலை பத்து லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஏழு டாலர்கள் ஆகும். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் இது இரண்டு தசம் இரண்டு வீதம் குறைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதத்தில் பன்னிரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு புதிய வீடுகள் விற்பனைக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இது கடந்த ஆண்டை விட ஐந்து தசம் நான்கு வீதம் அதிகமாகும். மேலும் கடன் விகிதங்கள் விரைவில் குறையும் என எதிர்பார்க்கப்படுவதால் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கான இயலுமை அதிகரிக்கும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
கனிமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரே துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்பதற்கான போதிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கனிமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் கைரேகைகள் மற்றும் துப்பாக்கியில் காணப்படும் கைரேகைகள் பொருத்தப்படுமா என ஊடகவியலாளர்கள் வினவினார்கள். அதற்கு பதிலளித்த காவல்துறை ஊடக பேச்சாளர் அவர் நடந்து சென்ற விதம், கையடக்க தொலைபேசி, முக அடையாளங்கள் மற்றும் விஞ்ஞானபூர்வ சான்றுகள் மூலம் துப்பாக்கிச்சூடு நடத்தியது குறித்த நபர்தான் என தெரிய வந்துள்ளது. காயமடைந்த இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் பிரைட்டன் கார்சுக்கு பதிலாக தென்னாப்பிரிக்க சகலத்துறை ஆட்டக்காரர் வியான் மெல்டரை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் சேர்த்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் கடந்த வாரம் நடைபெற்ற சாம்பியன்ஸ் கிரிக்கெட் போட்டியின் போது பிரைட்டன் உபாதைக்கு உள்ளானார். இந்த நிலையிலேயே நடைபெறவுள்ள I P L போட்டியிலும் அவர் விளையாட்டில் கலந்து கொள்ள மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அவருக்கு பதிலாக தென்னாப்பிரிக்க சகலத்துறை ஆட்டக்காரர் வியான் மெல்டரை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தெரிவு செய்துள்ளது. தத்தெடுப்பதாக கூறி அழைத்து செல்லப்பட்ட இரண்டு வயது குழந்தையை சித்திரவதை செய்து கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட தம்பதியினருக்கு மரண தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த தம்பதியினர் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் நீதிபதி சுஜீவ நிசங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.